அரியலூர் மாவட்டம் ஏலக்குறிச்சியில் காட்டு ஓடையில் அதிக அளவில் தண்ணீர் செல்வதால் தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கலைவாணனிடம் கேட்கலாம். கலைவாணன், அங்குள்ள சூழல்.
கண்டிப்பாக சிவரஞ்சனி, அரியலூர் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு தொடங்கிய மழையானது நேற்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் நேற்று முழுவதும் பகல் நேரங்களில் விட்டு விட்டு இடைவிடாமலும் மழை பெய்து வந்த நிலையில் அம்மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளிலும் மழை நீரானது பெருக்கோடியது. இதையடுத்து காட்டு வெள்ளாற்று தண்ணியானது அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள ஏலாக்குறிச்சியிலிருந்து சுண்டக்குடி வழியாக வீணா கைகாட்டி செல்லும் சாலையில் வல்லக்குளம் என்ற இடத்தில் காட்டு ஓடை மழை நீரானது அதிக அளவில் பெருக்கெடுத்து ஓடியதால் அந்த தரைப்பாலம் நீரில் முற்றிலும் மூழ்கியது. இதனால் இந்த தரைப்பாலம் மூழ்கியதால் இந்த தரைப்பாலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஊரால் மட்டத்திற்கு இடுப்பு அளவுக்கும் தண்ணீர் செல்வதனால் இந்த பகுதியிலிருந்து போகக்கூடிய அனைத்து இருசக்கர வாகனங்களும் வண்டி வாகனங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் அரியலூர் மாவட்டத்தில் இரவு முழுவதும் பெய்த மழையினால் ஏரி குளங்களும் தண்ணீர் நிரம்பி ஓடி வருகிறது. இதையடுத்து அந்த ஏரிகளில் தண்ணீர் வீட்டுக்கு உள்ளே புகுந்து விடாமலும் பல்வேறு இடங்களில் ஏரி குளங்களை உடைத்து வருகின்றன, தண்ணீர் வெளியேற்றி வருகின்றன. இதை தொடர்ந்து வல்லக்குளம் என்ற இடத்தில் காட்டு ஓடை மழைநீர் அதிக அளவில் செல்வதால் தரைப்பாலம் முற்றிலும் பாதிக்கப்பட்டதனால் முற்றிலும் தரைப்பாலம் இது இடுப்பாலும் தண்ணீர் செல்வதனால் இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சுரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கலை. கோவில்பட்டி.